அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அப்புறம் என்ன, ரஜப் வந்துருச்சு. இனி கண்ணை மூடி திறக்கிறதுக்கு முன்னாடி ரம்ஜான் வந்துடும் இன்ஷல்லா. ஸோ நம்ம ரஜப் மாதம் நம்மளோட ரஜபோட dua, ரசூல்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரஜப் மாதத்தில் செஞ்ச அந்த dua வை வச்சு நம்ம ஆரம்பிப்போம். அல்லாஹுமா பாரிக் லனா ஃபீ ரஜப் வ ஷாபான் வ பாலிக்னா ரமதான். அப்படின்னா, யா அல்லாஹ், ரஜப் மாதத்துலேயும் ஷாபான் மாதத்துலேயும் எங்களுக்கு பரக்கத்தை அளித்து எங்களை ரமதான் வரைக்கும் ரீச் ஆகுறதுக்கு ஹெல்ப் பண்ணுங்க, அலோவ் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறது தான் இந்த dua. ரஜபுங்கிறது அந்த அஷ்ருல் ஹுரூமில் முக்கியமான ஒரு மாதம். அஷ்ருல் ஹுரூம்ங்கிறது ஃபோர் சேக்ரெட் மந்த்ஸ். அல்லாஹ் அஸவஜலால் புனிதமான மாதங்கள்னு அறிவிக்கப்பட்ட நாலு மாதம். இதுக்கு ஒரு ஆன்லேயே இருக்குது. ரஜப், துல்காய்தா, துல்ஹிஜ்ஜா, முஹரம். ரஜப் தனியாக இருக்குது, துல்காய்தா, துல்ஹிஜ்ஜா, முஹரம் ஒன்றா இருக்குது. Rajab seventh, eleven, twelve and one அப்படி இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் எல்லாமே ஆம்ப்ளிஃபை ஆகிருக்கும், எல்லாமே அதிகப்படுத்தியிருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் நல்ல விஷயங்கள் பண்ணால் அதுக்கான வெயிட்டேஜும் அதிகம். அதே மாதிரி பாவங்கள் பண்ணால் அதுக்கான வெயிட்டேஜும் ரொம்ப அதிகம். இந்த மாதத்தில் ரசுல்லா சல்லா அலிஸ்லாம் பீரியடுக்கு முன்னாடி பீரியடில் இருந்தே அஷ்ருல் ஹுரூமில் சண்டை போடுறது, வார் போகிறது, ஃபைட்டிங், சின்ஸ் இதெல்லாமே ரொம்ப ப்ராஹிபிட்டட். நம்ம நார்மல் டேஸ்லேயே பாவங்கள் பண்ணக்கூடாது. இந்த டேஸில் பாவங்கள் பண்ணோன்னா, இந்த மாதங்களில் பாவங்கள் பண்ணால் அந்த பாவங்களுக்கான வெயிட் ரொம்ப ஜாஸ்தி, அதுக்கான பனிஷ்மெண்ட்ஸ் அதிகமாக இருக்கும், அதுக்கான வெயிட்டேஜ் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி இந்த மாதங்களில் பண்ணுற எல்லா நன்மைகளுக்கும் பெனிஃபிட்ஸும் அதிகமாக இருக்கும் இன்ஷா அல்லாஹ். ரஜப் மாதங்கிறது கிட்டத்தட்ட ரம்ஜானுக்கான ட்ரைனிங்னு சொல்லலாம். ரமதான் மாதத்தில் நம்ம ஆரம்பித்ததுக்கு அப்புறமா நம்ம நோன்பு, கியாமு, அப்புறமா நம்மளோட இஸ்திக்ஃபாரு, எக்ஸ்ட்ரா தொழுகை இதெல்லாம் நம்ம அந்த டைம் பண்ணுறப்போ எக்ஸாஸ்ட் ஆகிடுவோம். அதனால் ரஜப் மாதத்தில் விதையை விதைச்சு ஷாபான் மாதத்தில் தண்ணி ஊற்றுனா நம்ம ரம்ஜான் மாதத்தில் அதுக்கான பலனை நம்ம எடுக்க முடியும். இந்த மாதத்துலேருந்தே அதிக அதிகமாக இபாதத்துங்க செய்யணும். அதிகமாக முடிஞ்ச அளவுக்கு தேர்ஸ்டேஸ், மண்டேஸ் ஃபாஸ்டிங் பண்ணுறது, அப்புறம் அந்த மூணு ஒயிட் டேஸில் ஃபாஸ்டிங் பண்ணுறது, அப்புறமா அதிகமான நைட் இரவு தொழுகைகள், இதெல்லாம் இப்போலேருந்தே ஆரம்பித்தோன்னா ரமதான் வரப்போ குரான் அதிகமாக ஓதுறது, ரமதான் வரப்போ நம்மளுக்கு இதெல்லாம் ரொம்ப எளிதாக இருக்கும். முழு பெனிஃபிட்டை நம்ம அடைய முடியும். ரம்ஜானோட ஃபஸ்ட்டு பத்து நாள் நம்ம இதெல்லாம் ஆரம்பித்து டயர்டாகி செகண்ட் பத்து நாளில் ரெஸ்ட் எடுத்து கடைசியில் நம்மளோட அந்த என்ன லாஸ்ட்டு டென் டேஸ் முக்கியமான நாட்களை நம்ம மிஸ்ஸே பண்ணிட்டோம். இந்த ரஜப் மாதத்துலேருந்தே நம்ம நம்மளோட இபாதத்துங்களை அதிக அதிகமாக செஞ்சு ரம்ஜானை ஒரு ஃபுல் ஃபோர்ஸோடு ஆரம்பித்து அல்லாஹோட பொருத்தத்தை நல்லபடியாக அடைஞ்சவங்களாக இருக்கணும்.
இன்ஷா அல்லாஹ் நம்ம அதிக அதிகமான நன்மைகளை செஞ்சு செஞ்சு அல்லாஹோட மன பொருத்தத்தை ரீச் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணணும். இன்ஷா அல்லாஹ் நம்மளோட லைஃபோட எய்ம் என்னவாக இருக்கணும்னா அல்லாஹோட கட்டளைகளை நிறைவேற்றணும், அல்லாஹோட ம பொருத்தத்துக்கு ஆளாகணும். இன்ஷா அல்லாஹ் நல்லபடியாக வாழணும், நல்லபடியான எண்டிங் நமக்கு வரணும். சின்ன சின்ன விஷயத்தை நம்ம கேர் பண்ணிக்கிட்டோன்னா பெரிய விஷயம் அதுவாகவே வந்து விழும். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் அஸ்ஸவஜல் நம்ம எல்லாத்துக்கும் எல்லாத்தையும் லேசாக்கட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.